குடும்பத்தார்கள் சார்பாக ஐயனார் கோவில்.
ஓகே, என்ன மாடு கயிறு வாங்கலாம். ஹலோ, அண்ணே மாடு கயிறு வாங்கலாம். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி நாட்டாமை குடும்பத்தார்கள் சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை. விழா கமிட்டியை தவிர்த்து மத்த எல்லாரும் வெளியே போயிடுங்க. காவல்துறை அடிச்சுதான் வெளியேற்றுவாங்களா சொல்லிட்டாங்க. காவல்துறை வர்றாங்க, நீங்களா வெளியே போயிடுங்க, இல்லைன்னா காவல்துறை அடிச்சுதான் வெளியே அனுப்புவாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. மாடு கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க.
மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி நாட்டாமை குடும்பத்தார்கள் சார்பாக
ஐ பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாலமேடு வைரம் லோகு சார்பாக, குமார வினோத் சார்பாக
அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொம்மி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் சத்திய நாராயணன் காரிக்காலை அன்பு சொந்தங்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் சார்பாக அண்டா வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி நாட்டாமை குடும்பத்தார்கள் சார்பாக
பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்திந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி அன்பு அண்ணன் மாணிக்கம்பட்டி வி சந்திரன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அழைப்புதல் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் அலங்கை ஜெகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான மாணிக்கம் விளைகின்ற மாணிக்கம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிலிர்ப்பான 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு
மாணிக்கம்பட்டி சீமையிலே
கிராம பொதுமக்கள் மற்றும்
நொண்டித்தாவல் விளையாட்டு குழு மற்றும் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காது தெரிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க, கொம்பு இரண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
ஊரறிய புகழ்வித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி நாட்டாமை குடும்பத்தார்கள் சார்பாக
பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சீட்டடிங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கவனம் கவனம். நடந்து முடிந்த சுற்றில் பாலமேடு வைரம் லோகு சார்பாக குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கொஞ்சம் விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் GM Udaya சிலம்பு பிரதர் சார்பாக வளநாட்டு கருப்பன் துணையோடு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆத்தே காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக 2023 வீர மரணம் அடைந்த மாவீரன் பாலமேட்டு தலை சிறந்த வீரர் அரவிந்த் ராஜ் விஸ்வாசிகள் சார்பாக அலங்கை சுசி பிரதர்ஸ் RK பிரபு அன்பு தம்பிகள் விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக.